ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து முதல் திருமொழி ஐந்தாவது பாசுரம். அங்கோர் ஆளரியாய் அவுணனை பங்கமாகிரு கூறு செய்தவன் மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்குமாகடல் புலம்புகின்னதே. அங்கு ஓர் ஆளரியாய் அவுணனை பங்கமா இருகூறு செய்தவன் மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்குமாகடல் புலம்புகின்னதே. அங்கு ஒரு காலத்தில் ஓராளரியாய் பிரகலாதன் என்கிற பக்தனை கொடுமைப்படுத்திய அந்த அவுணனை இரணியனை அழிப்பதற்காக ஆளரியாய் நரசிங்கமாய் பங்கமாகிரு கூறு செய்தவன் அந்த இரணியனை பங்கமாக மானபங்கமாக்கி இரண்டு கூறாக பிளந்தவன். அப்படின்னு இந்த பெருமான் என்ன பண்ணார் அவர்? மங்குல் மாமதி வாங்கவே கொலோ, ஆகாசத்தில் விளங்குகிற சிறந்த சந்திரனை வாங்கவே கொலோ தன்னிடமிருந்து அந்த பெருமான் அபகரித்ததுனால மாமதியை பெருமாள் அபகரித்தார். எப்படி அபகரித்தார்? அலைகடலை கடந்தார் அமுதம் எடுப்பதற்காக. அப்பொழுது அடை அலைகடலிலிருந்து சந்திரன் வெளிவந்தது. ஆகினால சந்திரனை தன்னிடமிருந்து அந்த பெரு பெருமான் பிரித்தான். அந்த சந்திரனை பெருமாள்கிட்டேருந்து வாங்கிக்கிறதுக்காக பொங்குமாகடல் புலம்புகின்னதே. பொங்குமாகடல் திரை அலைகள் அடிக்கின்ற கடல், பொங்குமா அலைகளால் எப்பொழுதும் பொங்கிக் கொண்டிருக்கின்ற பெரிய கடல் புலம்புகின்னதே. அர்த்தமானது உங்களுக்கு? இந்த ஆளரியாய் அவுணனை அன்று அழித்த அந்த பெருமான் அலைகடலை கடைந்தான் அமுது எடுப்பதற்காக. அப்பொழுது வெளிவந்தது அமுதத்தோடு பல வந்தன. லக்ஷ்மி பிராட்டியும் வந்தாள், சந்திரன் சந்திரனும் வந்தது. அதனால் சந்திர சகோதரி அப்படின்னு ஒரு திருநாமம் லக்ஷ்மி அஷ்டோத்திர சதத்தில் பார்க்கலாம் நம்ம. ஸோ அந்த சந்திரனை இவர் வாங்கிவிட்டார் பெருமாள், எடுத்துட்டார், கடல்லேருந்து பிரிச்சுட்டார். அந்த பிரித்த சந்திரனை திருப்பி கேட்கறதுக்காகவோ என்னவோ அலைகடல் பொங்குகிறது அப்படின்னு கண்ணில் படுற அர்த்தம் இது. சாதாரணமாக விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி பிரிவாற்றாமையில் வாடுகின்ற தலைவிகளுக்கு கடலோசையும் ஒரு அசௌரியம் பாதகமாக இருக்கிறது. அப்போ அவள் யோஜனை பண்ணி பார்க்குறான். அவள் யோஜனை பண்ணி படிக்கிற போது தானே இந்த விஷயம் தெரிஞ்சுது. இந்த மாதிரி பெருமாள் அலைகடலை கடைந்து அமுதத்தை எடுத்த போது சந்திரனையும் கடலில் இருந்து பிரித்து விட்டான்ங்கிறது பெருமா இவளுக்கு உரைக்கிறது, புரிஞ்சுட்டு ஆராய்ச்சி பண்ண பார்த்து பொண்ணு, அதனால் இது புலம்புகிறது அப்படின்னு சொல்லலாம். இது இது சாதாரண அர்த்தம் உங்களுக்கு அர்த்தமாயிடுது இப்போ.
அதுக்கப்புறம் இங்கே மாமதி அப்படின்னு போட்டிருக்கு. மா மதின்னா சாதாரணமாக என்ன அர்த்தம்? நல்ல புத்தின்னு அர்த்தம். நல்ல புத்தி என்றும் ஒரு பொருள் உண்டு. சந்திரன் என்பது மற்றொரு பொருள், நந்த புத்தி இருந்து. இப்போது நல்ல புத்தி இருந்தால் இக்கடல் புலம்ப மாட்டாது, மதியை இழந்ததுனால புலம்புகிறது அப்படின்னு இன்னொரு அர்த்தம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அர்த்தம் சௌகரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. மதி என்பது சந்திரன் என்று கொண்டால் அலைகடலை கடைந்த போது சந்திரனை பெருமான் கடலிலிருந்தும் பிரித்தான். அந்த க சந்திரனை திருப்பி வாங்குவதற்காக அலைகடல் கோஷம் போடுகிறது என்று என்று பிரிவாற்றாமையில் இருக்கின்ற தலைவி சொல்லுகிறாள்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை பெருமாளோட ஜோடிக்கிறாள். அதான் வேற ஒன்றும் இல்லை. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? அங்கு ஓராளரியாய் அவுணனை பங்கமாக இருகூறு செய்தவன் மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்கு மாகடல் புலம்புகின்னதே. அந்த சந்த மாமதின்னு புத் நல்ல புத்திங்கிறது என்னென்னா, இந்த பெருமான் கடலிலிருந்து நல்ல புத்தியை வாங்கிட்டான், எடுத்துட்டான். இந்த ஏன் எடுத்துட்டான்? இந்த மாதிரி சந்திரனை பிரிந்த அந்த ஆசையினால் வருத்தத்தினால மதியை இழந்த கடல் புலம்புகிறது அப்படின்லாம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.